ஃப்ரெண்ட்ஸ், சாமந்தி பதியம் வெற்றிகரமாக துளிர்த்து வர புதுசாக ஒரு பதியம் போடுற முறையை உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். வழக்கமாக சாமந்தி கிளைகளை கட் பண்ணி எடுத்து தான் பதியம் போடுவோம். இந்த முறை நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறதில்ல, அந்த கணுவுல இருந்து கைனால் உடச்சி எடுக்க போகிறோம். ஈஸியாக இந்த மாதிரி உடஞ்சி வந்துடும். இதை அப்படியே ஒரு ஒரு மணி நேரம் தண்ணியில் போடணும். இந்த கிளைகளை தண்ணியில் போடும்போது தான் நல்லா ஃப்ரெஷ்ஷாகி வாடாமல் நல்லா வேர் பிடிச்சி வரும். பதியம் போட தனி ஆத்து மண் இருந்தாலும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா செடி வளர்க்க தயாரிக்கிற சாதாரண மண் கலவையே போதும். தொட்டி கொஞ்சம் நிழல் பாங்கான இடத்துல இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். தொட்டிக்கு ஹோல்ஸ் நல்லா இருக்கணும். அப்பதான் நம்ம ஊத்துற தண்ணி வெளியேறும், வேர் அழுகாம நம்ம பதியம் நல்லா துளிர்த்து வரும். இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கிட்டு அந்த கிளைகளை வச்சு நல்லா டைட் பண்ணி விடணும். தினம் ஒரு வேளை தண்ணி ஊற்றிக்கிட்டு வரலாம். ரெண்டு வாரம் கழிச்சு பார்க்கலாம். மூணாவது வாரம் நம்ம போட்ட பதியத்துக்கு வேர் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பார்க்குறோம். பதியம் போடுறத பற்றி நம்ம சேனலில் லாங் வீடியோ கொடுத்துருக்கோம். கீழே வர்ற பட்டனை கிளிக் பண்ணி வீடியோவை பார்க்கலாம்.